Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, திடன்கொள், இதோ நான் வந்துவிட்டேன். இயேசு. ஆதார வசனம் யோவான் 6ஆம் அதிகாரம் 20-21. அவர்களை அவர் நோக்கி, நான் தான், பயப்படாதிருங்கள் என்றார். அப்பொழுது அவரை படவில் ஏற்றுக்கொள்ள மனதாயிருந்தார். உடனே படவு அவர்கள் போகிற கரையை பிடித்தது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, மேற்கண்ட பதிவு மத்தேயு 14ஆம் அதிகாரம் மார்க் 6ஆம் அதிகாரங்களில் பதிவாகியுள்ளது. மூன்றை இணைத்து வாசியுங்கள், இன்னும் வெளிப்பாடுகள் உங்களுக்கு கிடைக்கும். இயேசு ஜனங்களுக்கு போஜனம் கொடுத்து அனுப்பிவிட்டு தம்முடைய சீஷர்களை படவில் ஏறி தமக்கு முன்னே அக்கறைக்கு போகும்படி அவர்களை துரிதப்படுத்தினார், ஃபோர்ஸ் பண்ணினார். அங்கே இயேசு தனிமையாயிருந்தார். அதற்கு உள்ளாக படவு நடுக்கடலிலே சேர்ந்து எதிர்காற்றாய் இருந்தபடியால் அலைகளினால் அலைவுபட்டது. இரவின் 4ஆம் ஜாமத்திலே இயேசு கடலில் மேல் நடந்து அவரிடத்தில் வந்தார். அவர் கடலில் மேல் நடக்கிறதை சீஷர்கள் கண்டு கலக்கமடைந்தார்கள். இதுவரை அவர்கள் அப்படி பார்த்ததில்லையே, ஆவேசம் என்று சொல்லி பயத்தினால் அலறினார்கள். உடனே இயேசு அவர்களோடே பேசி, திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள் என்றார். இயேசுதான் அக்கறைக்கு போகும்படி சீஷர்களை துரிதப்படுத்தினார். படவு நடுக்கடல் வரை அமைதியாக வந்தது. சீஷர்களும் சந்தோஷமாக இருந்திருப்பார்கள். எப்படிப்பட்ட அற்புதத்தை கண்டு வியந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். 5 அப்பம் 2 மீன்கள் 5000 பேருக்கு மேலாக போஷித்து மீதி 12 கூடலை எடுக்க வைத்தாரே, வெறும் 5 அப்பம் 2 மீன். டே, நாம் அவரோடு இருக்கிறோம், கொடுத்து வைத்தவர்கள் என்றெல்லாம் நினைத்திருக்க பேசியிருக்க வாய்ப்புகள் உண்டு. ஏனென்றால் அப்பேற்பட்ட அற்புதத்தை கண்டு வருகிறார்கள். திடீரென்று எதிர்காற்று, படவு நகர முடியவில்லை. படவு அலைகளினால் அலைவுபடுகிறது. ஆமாங்க, பெரிய அற்புதத்தை நாம் கண்டோமானால், நாம் வாழ்வில் பெரிய அதிசயத்தை கண்டோமானால் அதற்கடுத்து நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். வரும் அந்த அந்த நம்முடைய நம்பிக்கையை, விசுவாசத்தை அசைத்து பார்க்க ஒன்றுமில்லாமலாக்க வரும். ஜாக்கிரதையாக இருக்கலாம், பயப்பட வேண்டிய அவசியமில்லை. இயேசு கடல் மீது நடந்து வருகிறார். இதுவரை இயேசு கடல் மீது நடந்ததை இவர்கள் பார்த்ததே இல்லை. காற்று அடிக்கிறது வேகமாக, இருள் சூழ்ந்த நேரம், தண்ணீர் வந்து அலை மோதி உள்ளே அடிக்கிறது படவுக்குள். கற்பனை செய்து பாருங்கள். இவர்கள் இயேசுவை கண்டு பயந்தது நியாயம்தான். ஏன் இப்படி பயப்படுகிறீர்கள் அவிசுவாசிகளே என்று இயேசு கடிந்து கொள்ளவில்லை. திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதீர்கள் என்று வார்த்தையினால் அவர்களை பலப்படுத்தினார்.
இன்று இந்த செய்தியின் மூலம் ஆவியான நம்மோடு இடைபடுவது என்னவென்றால், கர்த்தர் அழைத்துத்தான் ஊழியத்திற்கு வந்தோம், கர்த்தர் சொல்லி உறுதிப்படுத்தான் இந்த பிசினஸை ஆரம்பித்தோம், இந்த திருமணத்திற்கு சம்மதித்தோம், ஒரு ஒரு ஸ்டெப்பும் அவரை கேட்டு ஜெபித்து ஜெபித்து தான் நடக்கிறோம். பிறகு ஏன் இப்படி ஒரு அலக்களிப்பு? ஏன் நகர முடியவில்லை? ஏன் எல்லாமே மூழ்கி விடும் போல இருக்கிறது? அரண்டவனுக்கு இருண்டதெல்லாம் பயம் போல இருக்கிறது. இந்த அலக்களிப்பினால் எதையும் நம்ப முடியாமல் பயமாகவே இருக்கிறது என்கிறீர்களா? சரிதான். ஆனால் உங்கள் மைண்டில், இருதயத்தில் நீங்காத ஒரு சத்தியம் அப்பி இருந்திருக்க வேண்டும். மரண பரியந்த நான் உன்னோடு இருப்பேன் என்றார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்றார். அப்படி சொன்னவர் மரிக்கவில்லை, அவர் உயிரோடு தான் இருக்கிறார். அவர் எங்கேயோ அமர்ந்து கொண்டு உங்களை டெலஸ்கோப்பில் பார்க்கவில்லை, உங்களோடே இருக்கிறார். நீங்கள் பஸ்ஸில் போனால் அவரும் பஸ்ஸில் வருவார், நீங்கள் அமர்ந்தால் அவரும் அமர்வார். இது ஏன் எனக்கு தெரியவில்லை? ஆபத்து காலத்தை என்னை நோக்கி கூப்பிடு என்றாரே, நான் கூப்பிடுவேன் என்ற மைண்ட் செட் வேண்டும் நமக்கு. அன்று அக்கினியில் தூக்கி எறியப்பட்ட சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களை அக்கினிக்குள்ளே இருந்து வெளியே கொண்டு வந்தார். அக்கினி வாடை கூட அவர்கள் தலைமையில் காணப்படவில்லை. அவர்கள் அக்கினிக்குள் இருந்தால் இயேசுவும் அக்கினிக்குள் இருந்தார், நான்காவது ஆளாக. அதே கர்த்தர் அதே வல்லமையோடு தான் இருக்கிறார். ஏதாவது செய்வார். என்ன செய்வார், எப்படி செய்வார், எப்போது செய்வார் தெரியாது எனக்கு. ஆனால் ஒன்று தெரியும், இதில் என் குடும்பம் மூழ்கி போகாது, இந்த திருமணம் ஃபெயில் ஆகாது, இந்த பிசினஸை மறுபடியும் ஆரம்பிப்பேன். வலது புறத்தில் வலையை போட சொன்னவர், ஆழத்திலே வலையை போட சொல்லி 2 படகுகள் நிரம்ப பிடிக்க வைத்தவர் எனக்கும் செய்வார் என்ற திண்ணக்கம் மனதில் வேண்டுமுங்க. இதை அழிக்க எந்த காரணிகளையும் பொய்யையும் சூழ்நிலையும் மனதிற்கு உள்ளே அனுமதிக்க கூடாது. பெரும்பாலான விசுவாசிகளுக்கு பழைய ஏற்பாட்டு காலத்தில் நடந்தது உண்மைதான், இப்போ நடக்காது என்று இவர்களே கதவை அடைத்து விட்டார்கள். ஆம், இவர்களுக்கு நடக்காது. ஏனென்றால் அக்காலத்தில் பக்திமானங்களாக இருந்தார்கள், நீதியாய் நடந்தார்கள் என்று இவர்களே அதற்கு என்டோஸ் பண்ணுகிறார்கள். நம்முடைய பக்தியையும் பரிசுத்தத்தையும் நீதியையும் பார்த்து அவர் நம்மை ரட்சிக்கவில்லை, ரட்சிப்பதில்லை. அவர் பரிசுத்தர், அவர் உண்மையுள்ளவர், அவர் மன உருக்கமானவர், அவர் ஜெபத்திற்கு பதில் கொடுப்பவர், அவர் தான் சொன்ன வாக்கை நிறைவேற்றுவதில் உண்மையுள்ளவர், அவர் தன்னைத்தானே மறுதலிக்க மாட்டார். அவர் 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 நிமித்தம் நாம் எப்பேற்பட்ட சூழ்நிலை சிக்கி இருந்தாலும் இப்படித்தான் என்று நாம் நினைத்தபடி அல்ல, அவர் நிர்ணயித்தபடியே திட்டமிட்டபடியே வந்து உதவி செய்வார். கீழே விழுந்த பிசினஸை தூக்கி நிறுத்துவார். பசுமையான இடங்களை உங்களுக்கு காட்டுவார். கோணலான குடும்ப உறவை செவ்வைப்படுத்துவார். ஏற்ற நேரத்தில் செய்வார். முழுவதும் மூழ்கி போனதற்கு அப்புறம் அல்ல, மூழ்கி விடுமோ என்ற அச்சம் இருக்கும்போதே வந்து முதலில் நம்மை திடப்படுத்திவிட்டு, உங்களை திடப்படுத்திவிட்டு, அதாவது நான் வந்துவிட்டேன், என் பிரசன்னம் என் வல்லமை இனி இறங்கும், பதிலாக இறங்கும் என்பதை காட்டுவார். இதை செய்வதற்கு முன் அவர் நம்மை திடப்படுத்துவார்.
அப்போ நாம் நீதிமான்களாக பரிசுத்தராக இருக்க வேண்டிய அவசியம் இல்லையா? மாபெரும் அற்புதத்தை காண்பித்துவிட்டு நான் தான் இதை செய்தேன், எந்த மனிதனாலும் செய்ய முடியாது என்பதை காட்டும்போது நம் உள்ளத்தில் அவரை குறித்த பயம் வரும் பாருங்க. அது நம்மை நீதியின் வழியிலும் பரிசுத்த பாதையிலும் நடத்தும், விடவே மாட்டோம். தாவீது சொல்கிறார், நான் உமக்கு பயந்து நடக்கும்படி வார்த்தையை வாக்கை தாரும் என்கிறார். இதோ கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், நான் தான், பயப்படாதே. உலகத்திற்கு பயப்படாதே, சூழ்நிலைக்கு பயப்படாதே, மனிதனுக்கு பயப்படாதே, கோர்ட்டு கேஸுக்கு பயப்படாதே. இவைகளெல்லாம் என்னுடைய கண்ட்ரோல் இருக்கிறது. நீ எனக்கு பயப்படும், என் வார்த்தைக்கு பயந்து நடுங்கிறவனே நான் நோக்கி பார்ப்பேன். என் வார்த்தை, அதை நான் எதற்காக அனுப்புகிறோம் அதை செய்யாமல் என்னிடத்தில் வெறுமனை திரும்புவது இல்லை. இதற்கு பயப்படும். எத்தனை அற்புதங்கள் அதிசயங்கள், அதை கண்டு பயப்படும். இதோ நான் வந்துவிட்டேன், எல்லாவற்றையும் பொறுப்படுத்திக் கொள்கிறேன், நான் சொல்வதை மட்டும் செய் போதும் என்கிறார். இந்த மைண்ட் செட் உங்களுக்கு இன்று இருக்கட்டும். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, நீர் எங்கள் வாழ்வின் படகில் அமரும், நடத்தும், நீர் விரும்புகிற துறைமுகத்தில் கொண்டு போய் சேர்த்துவிடும். இயேசுவே நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு எனக்குள்ளே இயேசு, இனி என்ன நடந்தாலும் பயமில்லை. ஆமேன். ஹல்லேலூயா.